Hi friends, this is Bhavani. நீங்க அதிக வலி கொண்ட மனுஷா? இந்த வார்த்தை உங்களுக்கு நெருக்கமா இருந்தா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். நீங்க சிரிக்கிறீங்க, ஆனா அது மனசுல இருந்து வரல. நீங்க பேசுறீங்க, ஆனா உணர்ச்சிய சொல்றதில்ல. நீங்க எல்லாருக்கும் உதவுறீங்க, ஆனா உங்களுக்கு உதவி கேட்க தெரியல. சில மனிதர்கள் இருக்காங்க, அவர்கள் அதிக சத்தம் போட மாட்டாங்க, அதிக கோபம் காட்டவும் மாட்டாங்க, அதிக எதிர்ப்பும் செய்ய மாட்டாங்க. ஆனா அவர்களுக்குள்ள ஒரு பெரிய போர் நடந்து கொண்டே தான் இருக்கும். அதிக வலி கொண்ட மனுஷங்கள் எப்ப பார்த்தாலும் எப்படி இருக்கும்னா, அதிக அமைதியா தான் இருக்கும். இன்று நான் பேசப்போவது வெற்றியை பற்றி அல்ல, போராட்டத்தை பற்றி, சாதனை பற்றி அல்ல, சுமப்பதை பற்றி. வலி என்றால் என்ன? அது கண்ணீர் வருவது மட்டும் இல்லை, அது காயம் மட்டும் இல்லை, அது தோல்வி மட்டும் இல்லை. ஏன் தெரியுமா? நம்ம எல்லாரும் வலி அப்படிங்கிறதுனால அது ஒரு கண்ணீர், ஏதோ ஒரு ப்ராப்ளம்னால ஏற்பட்ட காயம் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள புரிஞ்சு வச்சிருப்போம். ஆக்சுவலா வலி அப்படிங்கிறது நீ சொல்ல முடியாத ஒரு உணர்வு. உனக்கு புரியாத மாதிரி நடந்தவர்கள், நீ எதிர்பாராத நேரத்தில் எதிர்பார்க்காத இடத்தில் வந்த தோல்வியும் கூட, நீ நம்பியவர்களால் வந்த ஏமாற்றம். நம்ம லைஃப்ல எல்லாருமே ஒரு ஏமாற்றம், அதிகமா நம்பி துரோகத்தை நம்ம வாங்கியிருப்போம். அந்த ஏமாற்றத்தினால நமக்கு உண்டான வலி, அதை நம்மளால தாங்கிக்கவே முடியாது. அந்த வலி நம்மள ரொம்பவே காயப்படுத்தும். அந்த வலிக்கு எவ்வளவுதான் மனசை தேத்தினாலும் அது அவ்வளவு சீக்கிரத்துல நம்மளால மறந்துடவே முடியாது. அது இல்லை அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிட்டு காலம் கடந்த பிறகு நம்மளோட அடுத்த வழியை தான் நம்ம பார்க்கணுமே தவிர, பட் அதை நம்மளால அவ்வளோ சீக்கிரத்துல மறந்துடவே முடியாது. கரெக்டு தானே? உன்னையே நீ சந்தேகப்படுத்தும் நிலை, இவை எல்லாம் சேர்ந்துதான் மனசுக்குள் இருக்கும் வலி. இந்த வலியை நீ யாருக்கும் காட்டவில்லை. கரெக்டு தானே? நம்ம மனசுல இருக்கிற வலியை நம்ம அவ்வளோ சீக்கிரத்துல யார்கிட்டயுமே சொல்லவே மாட்டோம். யார்கிட்டயும் அவ்வளோ சீக்கிரத்துல ஷேர் பண்ணாம, அதனாலதான் இந்த வலி இன்னுமே ஆழமாகிறது. வலி அப்படிங்கிறது பலவீனம் கிடையாது. நம்ம சமூகம் நமக்கு என்ன சொல்லி கொடுத்தது? அழக்கூடாது, எவ்வளோ வலி வந்தாலும் அதை நம்ம மனசுக்குள்ளே வச்சு தாங்கணும். இதெல்லாம் சாதாரணமா நம்ம கிட்ட சொல்றது கரெக்டு தானே? இந்த உலகம் நமக்கு சொல்லி கொடுக்கிறது. ஆனா உண்மை என்ன? வலியை உணர்கிற மனசு பலவீனமானது அல்ல, அது உண்மையானது. உணர்ச்சி இல்லாத மனிதன்தான் பலவீனமானவன்.
வலி உணர்கிறவன் உயிரோட இருக்கிறான். உணர்ச்சி இருக்கிறவன், மனசு உயிரோட இருக்கிறவன். அதாவது நீங்க இந்த வலியெல்லாம் உணர்ந்தா மட்டும்தான். வலியை வந்து வச்சுக்கிறதே இல்லை, எனக்கு வலியே இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க தெரியுமா? அது வந்து சுத்தமான பொய். அந்த வலியை உணர்ந்து அந்த வலியை எப்படி ஒரு வெற்றியா மாத்துறாங்க பாருங்க, அதுதான் உண்மையான மனிதன். நீ வலியால் உடைந்ததில்லை, நீ வலியால் ஆழமாக மாறியிருக்கிறாய். சரியா? ஏன் சிலருக்கு அதிக வலி? நீங்க கேள்வி கேட்டிருக்கலாம், ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு வலி அப்படின்னு சொல்லிட்டு. ஏனென்றால் நீ அதிகம் எதிர்பார்க்கிறவன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வலியை வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, ஓடு போக செய்ய முடியாது, அதை மறக்கவும் முடியாது, அதை அழிக்கவும் முடியாது. ஆனால் அந்த வலி தான் நம்மளுக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கும். எல்லோரையும் திருப்திப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் நமக்கு இல்லை. நம்மளோட அமைதி தான் முக்கியம், உன் மனநலம் முக்கியம். சில நேரம் அமைதியாக விலகுவது தோல்வி இல்லை, அது சுயமரியாதை. சரியா? ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. சரியா? உன் வலி உன் அடையாளம் இல்லை, உன் பயணம்தான் உன் அடையாளம். இன்று நீ வலியில் இருக்கலாம், ஆனால் நீ அதில் சிக்கி இருக்க வேண்டியது இல்லை. வலி உன்னை வரையறுக்க கூடாது, வலி உன்னை வழி நடத்த வேண்டும். இன்று நீ புரியப்படாமல் இருக்கலாம், மதிக்கப்படாமலும் இருக்கலாம், யாருக்கும் தேவையில்லாதவன் போல உனக்கு தோன்றலாம். ஆனால் நினைவில் வை, உண்மையான மனிதர்கள் தான் அதிக வலியை சுமப்பவர்கள். இன்று நீ அமைதியாக இருக்கலாம், ஆனால் அதற்குள் பெரிய வலிமை வளர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. உன் வலியை வெட்கப்படாதே. சரியா? உன் வலியை வெறுக்காதே, உன் வலியை புரிந்து கொள். ஏனென்றால் அதிக வலி கொண்ட மனசுதான் அதிக ஆழமான வாழ்க்கையை வாழும். சிலர் நினைப்பாங்க, இவன் பேச மாட்டான், இவனுக்கு தைரியம் இல்லை, எதையும் எதிர்க்க மாட்டாங்க. ஆனா உண்மை என்ன? அமைதி என்பது பயம் இல்லை, அமைதி என்பது கட்டுப்பாடு. நீ சத்தம் போடலனா அதற்கு காரணம் உன்னால முடியாததால அல்ல, உன்னால புரிஞ்சுக்க முடிகிறதுனால. எல்லா சண்டைக்கும் பதில் கத்தி தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. சில நேரத்துல அமைதியா விலகிறது தான் உயர்ந்த பதில். சரியா? அதிக வலி கொண்ட மனசு அதிகமா யோசிக்கும். ஒரு வார்த்தை சொன்னாலும் அது யாராவது பாதிக்கும் என்று யோசிக்கும். ஒரு முடிவெடுத்தாலும் எல்லோரையும் நினைச்சு பார்ப்பாங்க. அவங்களுக்கு தான் வாழ்க்கையோட அனுபவம் தெரியும். யாரையும் அவ்வளவு சீக்கிரத்துல காயப்படுத்திட மாட்டாங்க. நம்மள ஒரு சிலர் காயப்படுத்தினாங்க அப்படின்னா அதே காயத்தை அடுத்தவங்களுக்கு நம்ம கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஃபீலும் அவங்களுக்குள்ள இருக்கு. அதிக வலி கொண்ட மனசுள்ள மனுஷன் ஒரே ஒரு தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பான். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு அதாவது எல்லோரையும் சந்தோஷப்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அவங்க என்ன நினைப்பாங்க? நான் சொல்லாம இருந்தா நல்லா இருக்கும். இந்த மாதிரி அடுத்தவங்களுக்காக அதிகமா யோசிக்கிறவங்களா இருப்பாங்க. அதனால தான் அவங்க அதிக காயத்தை ஏற்படுத்திக்கிறாங்க. இந்த நல்ல மனசு தான் உங்கள இன்னுமே அதிகமான காயத்த கொண்டு வந்துட்டே இருக்கும். ஸோ எல்லாரையும் காப்பாத்த நெனச்ச மனசு தான் உங்கள மறந்துருவீங்க. அடுத்தவங்களுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ட் கொடுத்து கொடுத்து உங்களோட லைஃப்ல நீங்க நெறைய விஷயத்த மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ இந்த தவற நீங்க செய்யாதீங்க. சரியா? உங்களுக்காக நீங்க பேச கத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உன்னோட அமைதிக்காக சிலருக்கு இல்ல அப்படிங்கிறத சொல்றதுக்கு கத்துக்கோங்க. எல்லா அழைப்புக்கும் போக வேணாம். எல்லா கேள்விக்கும் பதில் சொல்ல வேணாம். எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் கொடுக்க வேணாம். சரியா? எந்த விஷயமும் நீங்க தெளிவா எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அவசியமும் இல்ல. உங்க மனசு தான் முக்கியம். உங்க நிம்மதி தான் முக்கியம். இது சுயநலம் அல்ல, சுய பாதுகாப்பு. உங்களுக்காக நீங்க செய்யற நன்மைகள். சரியா? ஸோ யார நம்பணும், யார நம்பக்கூடாது, எதுக்கு நேரம் செலவழிக்கணும், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். சரியா? வலி வந்து உங்களை ஒரே நாள்ல மாத்திராது. பட் உங்களை எந்தெந்த விஷயத்த செய்யணும் அப்படிங்கிறத செதுக்கும். ஸோ நான் வந்து அதிக வலி உள்ள மனுஷன், என் லைஃப்ல நான் எல்லாத்தையுமே இழந்துட்டேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அனுபவத்தை உங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஸோ இனிமே உங்களை யாரும் கஷ்டப்படுத்தவே முடியாது. நீ யாரை நம்பணும், யார் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், யாருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், எல்லா விஷயத்தையும் நீங்க தெளிவா இனிமே தீர்மானிக்கணும். பழைய மாதிரி உன் என்ன செஞ்சாலும் அவன் தாங்குவான் அப்படிங்கிற ஒரு இதே மென்டாலிட்டி அடுத்தவங்க கிட்ட இருக்கக்கூடாது. சரியா? ரொம்ப சென்சிட்டிவா இருந்திருப்பீங்க. எல்லாத்துலயும் மனசுல போட்டுக்கிற அவ்வளோத்தையும் அந்த மாதிரி நீங்க எடுத்துக்காதீங்க. பழைய மாதிரி இருக்காதீங்க. உங்களை நீங்க மாத்திக்கோங்க. சரியா? சென்சிட்டிவா இருக்கிறது ஒரு எப்படின்னு சொல்லணும்னா, அது வந்து குறை கிடையாது. அது ஒரு பரிசு தான். பட் அதை அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் நம்ம திருத்திக்கணும். நம்மளை நம்ம மாத்திக்கணும். சரியா? ஸோ இன்று நீ அமைதியா இருக்கலாம். நிறைய சொல்ல முடியாத விஷயங்களும் இருக்கலாம். பட் நீ உடைந்ததுனால இல்லை, நீ ஆழமானதுனால தான் உனக்கு இவ்வளவு வலி. ஒரு விஷயத்த நம்ம அந்த அளவுக்கு யோசிச்சு அதுக்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால தான் நம்மளை நாமே தொலைக்கிறோம். எந்த விஷயமா இருந்தாலும் அது நம்ம கிட்ட வந்தா நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். இல்லைன்னாலும் அதையும் நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம லைஃப்ல what next அப்படிங்கிறதுக்குள்ளதான் நம்ம போகணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளை நாம நம்பணும். சரியா? நமக்கு நம்ம வேல்யூ கொடுக்கணும். உங்க மனசுக்கு மதிப்பு கொடுங்க. உன் வலியை இருக்காதே. அதிக வலி கொண்ட மனசு தான் அதிக உண்மையான வாழ்க்கையையும் வாழும். சரியா? ஸோ இன்னுமே எந்த விஷயத்துக்காகவும் நான் வந்து ரொம்பவே வருத்தத்துல இருக்கேன், கஷ்டத்துல இருக்கேன்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே அழிச்சிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கான நெக்ஸ்ட் லெவல் என்ன அப்படிங்கிறத மட்டும் யோசிச்சு தைரியமா முன்னேறுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு மிகப்பெரிய வெற்றி உங்களை வந்து சேரும். சரியா? மீண்டும் ஒரு அழகான பதிவோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். பாய்.